இருக்காள். அதனால் வீட்டில் வாச முன்னால் ஒரு துளசி செடி வைங்க. அதே சமயம் மங்கள காரியங்கள் உங்கள் வீட்டில் நடத்துகிறீங்கன்னா துளசி செடியை தானம் கொடுங்க. மகாலட்சுமி கடாட்சம் பெருகும், புண்ணியம் கூடும். அதே மாதிரி ஓமவல்லி செடியும் நீங்கள் வாசல் முன்னால் வைக்கலாம். இந்த ஓமவல்லி வந்து ஒரு வாஸ்து செடி, நெகட்டிவ் சக்திகளை விரட்டக்கூடியது. அதனால் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும், துர்சக்திகள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னா ஓமவல்லி ஒரு கிள்ளி நீங்கள் நிலத்துல ஊடினாலே போதும், கொத்து கொத்தாக முளைச்சிரும் ஓமவல்லி. இந்த ஓமவல்லி செடியை வாசல் முன்னால் வளர்த்துனீங்கன்னா நல்லது. ஒரு காய்ச்சலோ சளியோ தும்மலோ தலைவலியோ கஷ்டப்படுறீங்கன்னா ரெண்டு கொத்து கிள்ளி நல்லா கழுகி கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா போதும், நிவாரணம் கிடைக்கும். கை குழந்தைங்க இருக்க வீட்டில் ஓமவல்லி செடி கண்டிப்பாக இருக்கும். இப்போல்லாம் உடனே டாக்டர்கிட்ட ஓடுதோம், அப்போல்லாம் கைப்பக்குவம் தான். வசம்பை தினம் குழந்தைகளுக்கு ஒரு உரை உரைச்சி கொடுப்பாங்க. அதுக்கு பேரே பிள்ளை வளர்ப்பான்னு பேர். அது ஜீரண சக்தியெல்லாம் சரி பண்ணும், குழந்தைகள் நல்லா தூங்க செய்யும். ஆனால் அதே வசம்பை ரொம்ப கொடுக்கக்கூடாது, கொடுத்தா திக்குவாய் ஆயிரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு அதிகம் வருதா அருகம்புல்லை வளர்த்துங்க. அருகம்புல்லை ஒரு ஒரு இணுக்கு க பிடுங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா போதும், தொட்டி பூரா படர்ந்து வளர்ந்துடும். இந்த அருகம்புல்லை நீங்கள் வாசம் முன்னால் வளர்த்துனாலும் சண்டை சச்சரவு இருக்காது. நீங்கள் செய்ய வேண்டியது, அருகில் அம்மன் கோயில் இருக்குதா, அந்த அம்மன் கோயிலுக்கு தினமும் போங்க. நீங்கள் வேலைக்கு அலுவலகம் போகிற வழியிலே அம்மன் கோயில் ஏதாவது இருந்தால் நின்று இப்படி கன்னத்தில் போட்டுட்டு அவள் முகத்தை பார்த்துட்டு போங்க. அதோட வீட்டில் இவ்வளவு கல்லுப்பு போட்டு வீட்டை துடைக்க சொல்லுங்கள். வரவேற்பு அறையில் மகாலட்சுமி படம் வைங்க.
அதோட வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சாம்பிராணி நாய்க்கடு. இப்போ நீங்கள் தீப தூபம் வாங்கணுன்னா பூஜை பொருள்கள் கடையில் போய் இந்த ரீசனை சொல்லி சாம்பிராணின்னு கேளுங்க, அதுக்கு உள்ள சாம்பிராணி கொடுத்துருவாங்க. நீங்கள் தனித்தனியாக ஒன்று ஒன்று வாங்கக்கூட வேண்டாம். இப்போ எல்லாமே கலந்து ரெடியாக செய்து வச்சுருக்காங்க. நம்மளுடைய அவசர லைஃபுக்கு ஏற்றால அந்த சாம்பிராணியை வாங்கிட்டு வந்து வீட்டில் சுவாமி முன்னால் பொருத்தி வைங்க. அந்த வாசம் வீடு பூரா பரவும் போது உங்களுக்கு டெம்பரமெண்ட்டு மாறிடும். அதோட பூஜை செல்ஃபில் அமர்ந்த நிலையில் பெரிய படமாக மகாலட்சுமி படம் வைங்க, நல்லாயிருக்கும். இந்த பேக்ரவுண்டில் உள்ள படம் பார்த்திங்கன்னா வராகர், அவருடைய மூக்கில் பூமா ப பூமி பிராட்டியை வச்சிட்ருக்கார். இப்படிப்பட்ட வராகரை நீங்கள் வணங்கினால் நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நீங்கள் வீடு வாங்கணும், சொத்து முடிக்கணும், சொத்தில் எதுவும் பிரச்சனைனா இந்த பூவராக சுவாமியை தேடி போய் அவருக்கு உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை செய்தால் உங்கள் பிரச்சனை தீரும்.